அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் உபதேசம். ஓர் அடியான் பூமியில் நடமாடிக் கொண்டிருக்கும் காலமெல்லாம் அவன் மீது எந்த பாவங்களும் இல்லாமல் ஆகின்ற வரை அவனை விட்டும் சோதனைகள் நீங்காமலேயே இருக்கும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் சஅத் ரலியல்லாஹு அன்ஹு. நூல் திர்மிதி, ஹதீஸ் எண் இரண்டாயிரத்து முன்னூற்று இருபத்து இரண்டு. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நாம் வாழும் காலங்களில் தொடர்ந்து நம்மை பல சோதனைகள் நெருக்கடியில் ஆழ்த்திக் கொண்டே இருப்பதை பலர் அனுபவ ரீதியாக உணர்ந்திருக்கின்றோம். இதனால் மன உளைச்சலுக்கு ஆளாகி சிலர் அல்லாஹுவையே குறை கூறக்கூடிய நிலைக்கும் சென்றிருப்போம். ஆனால் அதற்கான காரணத்தை அல்லாஹுவின் தூதர் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலம் விளக்குகின்றார்கள். நாம் வாழும் காலங்களிலேயே நம்முடைய பாவங்களுக்கான பரிகாரத்தை, அதாவது பாவங்களை விட்டும் நம்மை தூய்மைப்படுத்துவதற்கான ஏற்பாட்டை செய்யும் விதமாகவே அல்லாஹ் தொடர்ந்து பல சோதனைகளை நமக்கு கொடுத்து அதன் மூலம் நம்மை தூய்மையானவர்களாக ஆக்கி விடுகின்றான் என்பதுதான் அதற்குரிய விளக்கம். எனவே சிரமங்களும் கஷ்டங்களும் சோதனைகளும் நெருக்கடிகளும் தொடர்ந்து ஒருவருக்கு வந்து கொண்டே இருக்கின்றது என்றால் அது நம்மை விட்டும் நம்முடைய பாவங்களை அகற்றுவதற்கான அல்லாஹுடைய ஏற்பாடு என்பதை பொருந்திக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது தொடர்பாக பேசும் பொழுது, ஒரு முஃமினுக்கு ஏற்படக்கூடிய எந்த ஒரு துன்பமாக இருந்தாலும் அதற்கு பகரமாக அல்லாஹ் அவனுடைய பாவத்தை உதிர்க்காமல் இருப்பதில்லை என்று விளக்கம் அளிக்கின்றார்கள். புரிந்து நடந்து கொள்வதற்கும் பொருந்தி நடந்து கொள்வதற்கும் அல்லாஹ் உதவி செய்வானாக. வாஹிருதவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.